தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் பேச்சுக்கு நடிகை த்ரிஷா சார்பில் விமர்சனம் எழுந்துள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நடிகை த்ரிஷா பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார்.
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும். த்ரிஷா விட்டிருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும்.
இதற்கு அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் த்ரிஷாவின் வழக்கறிஞர் கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில், அரசியலில் உயர் பதவி வகிக்கும் ஒருவரால் இத்தகைய அருவருப்பான மற்றும் பொருத்தமற்ற கருத்து வெளியிடப்படும் என எனது கட்சிக்காரர் எதிர்பார்க்கவில்லை. எனது கட்சிக்காரர் எந்த அரசியல் கட்சியுடனும் தொடர்பு கொண்டவர் அல்ல. அத்தகைய தொடர்பு கொள்ளும் நோக்கமும் இல்லை என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறார். மேலும் கடந்த காலங்களில் தொடர்ந்து கூறி வந்தது போல அரசியல் விஷயங்களில் அவர் எப்போதும் நடுநிலை போக்கையே பின்பற்றி வருகிறார். எனது கட்சிக்காரர் தனது கலைத்திறமையால் மட்டுமே அறியப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். மேலும் மிக முக்கியமாக தனிப்பட்ட வாழ்க்கை ஒருபோதும் பொது விவாதத்தின் பொருளாக ஆக்கப்படக்கூடாது. உயர் பதவிகளில் உள்ளவர்கள் பொது விவாதத்தில் பொறுப்புணர்வு மற்றும் சமநிலையை பேண வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனது கட்சிக்காரரின் பெயரை அவருக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் இழுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது என குறிப்பிட்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது கருத்துக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார்.
த்ரிஷா வந்து நான் இந்த மாதிரி ஒரு தலைவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கல, அவர் என்ன இப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் எந்த அரசியல் கட்சியிலும் ஈடுபடலை, நடுத்தரமானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து?
என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு தனிநபர் விமர்சனத்தை நான் அனுமதிப்பதில்லை, நானும் பேசியதில்லை. அன்றைக்கு இது தவறி வந்த ஒரு வார்த்தை. உண்மையிலே யாரேனும் இதில் வருத்தப்படுவார்களானால் என்னுடைய வருத்தத்தை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.